வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வரலட்சுமி பூஜையை கொண்டாட தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீடு தான். அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அவங்க வந்து ஆந்திராவிலேருந்து வந்து சென்னையில் செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க ஊரில் எப்படி வரலட்சுமி நோன்பு செய்வாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்க ஊரில் வரலட்சுமி நோன்பு வந்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்களாம். முதல்ல வீட்டுக்கு வர பெண்களை உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து மஞ்சளை ஃபுல்லாக காலில் எல்லாமே தடவி விடுவாங்க. அதாவது அவங்க வீட்டுக்கு வர பெண்களை எல்லாமே ஒரு தெய்வம் மாதிரி அப்படின்னு நினச்சி அவங்க இந்த வழிபாடை செய்கிறாங்க. ஆந்திராவில் ரொம்பவே ஒவ்வொரு வீட்லேயுமே இதை வந்து கண்டிப்பாக செய்வாங்களாம். அதுவும் இல்லாமல் அம்பால வந்து மஞ்சள்லையே அம்மனை செஞ்சு வைப்பாங்களாம். அவங்க வீட்டில் இருக்க ஒவ்வொரு ஆந்திராவில் எல்லாருமே அந்த மாதிரி செய்வாங்களாம். மஞ்சளில் தான் அம்மனை செஞ்சு வைப்பாங்களாம். அது பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நானும் வருஷா வருஷம் இந்த வீட்டுக்கு வருவேன். ஸோ அவங்க ரொம்ப அற்புதமாக பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்த உடனே அவங்கள வந்து குங்குமம் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் அரிசி வந்து நமக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த வீட்டுக்கு பெரியவங்க யாரோ அவங்க வந்து அவங்க குங்குமம் வைப்பாங்க. பதிலுக்கு நாமளும் குங்குமம் வச்சு அந்த அரிசியை போட்டு அவங்க நல்லா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வாழ்த்தணும் மனசார. அதே மாதிரி அவங்க வந்து நமக்கு தாம்பூலம் எல்லாமே கொடுத்தாங்க. தாம்பூலம் வாங்கும்போது இங்கேன்னு இல்லைங்க, எங்கே தாம்பூலம் வாங்கினாலும் நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ஷாலில் அந்த முந்தானையில் தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. நான் சுடிதார் போட்டிருந்ததால் ஷாலில் வாங்கினேன். அதாவது ரைட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி இதில் தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பயபக்தியாக வாங்கிட்டு அப்படியே அவங்கக்கிட்ட அவங்க வந்து இது கொடுத்தாங்க, தாம்பூலம் கொடுத்தாங்க. அப்படியே அவங்களுக்கு ஆசீர்வாதமும் வாங்கிட்டேன். நமக்கு கொடுக்குறவங்க நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். அதுதான் அவங்க எந்த விஷயத்துக்காக இந்த வரலட்சுமி நோன்பு எடுத்திருக்காங்களோ அந்த விஷயம் நல்லாவே நடக்கணும் அப்படின்ட்டு. இதை பாருங்கள், மஞ்சளில் தான் அவங்க அந்த அம்பால வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து வரலட்சுமி விரதம்னா ஒன்லி சுமங்கலியாக இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறோம் அது மட்டும் இல்லைங்க, செல்வ வளம், ஆரோக்கியம், ஆயுள் பலம் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சிலர் தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாருமே பண்ணலாங்க. அதாவது வீடு சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படிலாம் யோசிக்காதீங்க, எல்லாருமே இதை பண்ணுங்கள். அவங்க நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கட்டும், நம்மளும் வாழ்த்துவோம். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்டே கொடுத்தேன். அவங்க வந்து தாம்பூலம்லாம் கொடுத்துருந்தாங்க, சக்கரை பொங்கல், சுண்டல் அதெல்லாம் கொடுத்தாங்க. நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன். அப்புறம் இவங்க ஒரு பிளாஸ்டிக்கில் அழகாக ஒரு இது கொடுத்துருந்தாங்க, டப்பா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம வந்து இந்த மாதிரி ஜாக்கெட் பிட் கொடுப்பாங்க. ஸோ அதுவும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வளையல், இது சரடு அதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி, சீப்பு அந்த மாதிரி ஐட்டமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ வீடு சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது, அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. வரலட்சுமி விரதத்தை கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க. சின்ன பசங்க கூட அதை நம்ம செய்யலாம். ஏன்னா இது வந்து ஆயுள் வளம், செல்வ வளம், ஆரோக்கியம், இதுக்கு எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வரலட்சுமி விரதம் எடுத்தோன்னா இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் இதை விட சிறப்பாக இருக்கும். பணவரவு வந்துட்டே இருக்கும். 16 வகை செல்வத்துக்கு அதிபதியான லட்சுமியோட அருள் முழுசாக நமக்கு கிடைக்குங்க.